கிழக்கு பார்த்த கடைக்கு கடையோட தரைமட்டம் மேற்கு பக்கம் கொஞ்சம் உயரமாவும் கிழக்கு பக்கம் கொஞ்சம் பள்ளமாவும் இருக்கணும். தென்கிழக்கு மூலையில உட்காந்து வடக்கு திசையை பார்த்து இருக்கணும். பணப்பெட்டி அவருடைய இடது பக்கம் இருக்கணும். இல்ல தென்கிழக்கு மூலையில கிழக்கு திசையை பார்த்து உட்கார்ந்தா பணப்பெட்டி காசாளரோட வலது பக்கம் இருக்கணும். ஆனா வடகிழக்கு மூலையிலோ இல்லைன்னா வடமேற்கு மூலையிலோ உட்காரவே கூடாது. தெற்கு பார்த்த கடைக்கு தரையோட அமைப்பு வடகிழக்கு மூலையை நோக்கி கொஞ்சம் பள்ளமா இருக்கிற மாதிரி போடணும். தென்மேற்கு மூலையில கிழக்கு திசையை பார்த்தோ இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்தோ உட்காரணும். அவர் கிழக்கு பார்த்து உட்கார்ந்தா பணப்பெட்டி வலது பக்கத்துல இருக்கணும். வடக்கு பார்த்து உட்கார்ந்தா பணப்பெட்டி இடது பக்கத்துல இருக்கணும். தென்கிழக்கு மூலையிலோ இல்லைன்னா வடமேற்கு மூலையிலோ உட்காரக்கூடாது. மேற்கு பார்த்த கடைக்கு வடகிழக்கு மூலை கொஞ்சம் பள்ளமா இருக்கிற மாதிரி தரை அமைப்பை போடணும். தென்மேற்கு மூலையில வடக்கு திசையை பார்த்து உட்காரணும். பணப்பெட்டி அவருடைய இடது கை பக்கம் வைக்கணும். இல்லைன்னா கிழக்கு திசையை பார்த்து உட்கார்ந்தா பணப்பெட்டி அவருடைய வலது பக்கம் இருக்கணும். வடமேற்கு மூலை, தென்கிழக்கு மூலை, வடகிழக்கு மூலை இந்த மூணு திசைகளையும் உட்காரவே கூடாது. வடக்கு பார்த்த கடைக்கு வடகிழக்கு மூலையில தரை கொஞ்சம் பள்ளமா இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கணும். அவர் வடக்கு திசையை பார்த்து உட்கார்ந்தா பணப்பெட்டி அவருடைய இடது கை பக்கத்துல இருக்கணும். தென்மேற்கு மூலையிலும் உட்காரலாம். ஆனா தென்கிழக்கு மூலையிலோ இல்லைன்னா வடகிழக்கு மூலையிலோ உட்காரக்கூடாது.